வணக்கம், என் பேர் பிரேமா. நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வருகிறேன். நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இது வரலும் ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். நிறைய ஹாஸ்பிட்டலு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போனேன். ஆனாலும் எனக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை. இந்த நானும் டிவியில் தான் பார்த்தேன், இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலு இது மாதிரி நல்லா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அது மூலிமா நான் கேட்டுன்னு இங்கே வந்தேன். வந்த பிற்பாடு எனக்கு 5 மாதம் கெடு சொன்னாங்க அவங்க. 5 மாதத்துல நான் உங்களை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து 1.5 மாதம் தான் ஆகுது. எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப வயிறு எரிச்சல், முட்டி வலி, மூச்சு வாங்கும், நடக்க முடியாது, காலை நீட்ட முடியாது, மடக்க முடியாது. ஆனால் அந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிற்பாடு இந்த 1.5 மாதத்துல வந்து நடக்கிறேன், நல்லா போகிறேன் வரேன். நான் நல்லா காலை நீட்டுறேன், மடக்கிறேன், மூச்சு வாங்குறது இல்லை. என்னால் வயிறு எரிச்சல் மாத்திரை போட்டு போட்டு வயிறு எரிச்சல் எடுத்துருந்து அந்த வயிறு எரிச்சல் இல்லை. இப்போ நல்லா சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா சாப்பிட்றேன் நான். இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனால தான் எனக்கு இப்படி இருக்குது. இல்லைன்னா நான் மாத்திரை போட்டு விட்டாலும் அந்த கை கால்லாம் வலி எடுக்கணுக்கு நடக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அன்னைக்கு ஃபுல்லாக யாருன்னா தொந்தரவு பண்ண மாத்திரை இல்லை மாத்திரைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம். ஒரு நாளைக்கு விட்டால் கூட. இங்கே வந்த பிற்பாடு எனக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்லா நடக்கிறேன், போகிறேன், சாப்பிட்றேன். அந்த வயிறு எரிச்சல் எதுவுமே இல்லை, எனக்கு மூச்சு வாங்குறது எதுவுமே இல்லை, நல்லா இருக்கிறேன். எனக்கு 5 மாதம் தான் சொன்னாங்க. ஆனால் 1.5 மாதத்துல நல்ல ஒரு எனக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டில் நல்ல ஒரு பலன் கிடச்சிது எனக்கு.